வாழ்க வளம், வாழ்க வளம். இறை ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன் என்ற வாழ்த்துக்கள். மிக மகிழ்ச்சி. நாம நம்முடைய உயர்வுக்காகவும் இந்த சமுதாயத்தினுடைய உயர்வுக்காகவும் நாம் தொடர்ந்து சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம், பயணித்துக் கொண்டிருக்கிறோம். இதில் மாற்று கருத்து இருக்கிறதுக்கு வாய்ப்பில்லை. குறிப்பாக இந்த அறிவு சேவையை நாம் செய்யணும் அப்படிங்கிறத நாம் சென்ற வகுப்புல தெளிவாக சொல்லி இருந்தோம். இன்னைக்கு இருக்கிற உலக மக்களுக்கான தேவை அதுவாக இருக்கு. அப்ப அறிவு சேவை செய்பவர்களுக்கான ஒரு மிக முக்கியமான ஒரு தகுதி நம்முடைய அறிவை கொண்டு நாம் அந்த அறிவை அறிந்திருக்க வேண்டும். இன்னைக்கு கொஞ்சம் ஒரு டெப்தான சப்ஜெக்ட் தான் உங்ககிட்ட பேச போறோம். கொஞ்சம் ஆழமா உள்வாங்கிக்கோங்க. அதாவது எல்லாம் வல்ல இறையாற்றல் எங்கும் நீக்கமற நிறைந்திருக்கிறது. அது காரிருளாக இருக்கிறது, கும்மிருட்டாக இருக்கிறது, எல்லையற்ற தூய பெருவெளியாக இருக்கிறதுனால நமக்கு தெரியும். பட் தெரியறதால மட்டும் நாம முழுமை பெற்றுவிட முடியாது. தெரிந்த ஒன்றை நாம் உணர்ந்து அனுபவிக்க வேண்டும். அந்த உணர்தல் தான். அதனாலதான் இறை தெரிதல் அல்ல, இறை உணர்தல். இறை உணர்வு தான் நம்ம வாழ்க்கையுடைய நோக்கம். இப்ப நம்ம எல்லா துன்பங்களுக்கும் முற்றுப்புள்ளி வைக்கணும்னா அதுக்கு ஒரே வழிதான், நாம இறை உணர்வை பெறுவதுதான். இதை தவிர வேற வழியே இந்த உலகத்துல கிடையாது. சரிங்களா? அது யாரா இருந்தாலும் சரி, நம்ம வாழ்க்கையில இருக்கிற மொத்த துன்பத்திற்கும் நாம் முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படின்னா இறை உணர்வை பெறணும். அவ்வளவுதான், சிம்பிள். அப்ப இறை உணர்வை பெறுவதற்கான முயற்சி தான் இந்த வாழ்க்கையே. இப்ப இறை உணர்வு என்பது என்ன? அந்த பேரின்பம் என்பது என்னன்னா, அவன் நீ ஒன்றாய் அறிந்த இடம் அறிவு முழுமை அது முக்தி என்று மகரிஷி சொல்றார். அவன்னா யார்? இறைவன். இறைவன் பேரறிவாளன் இல்லையா? பேரறிவுடையவன். இறைவனுடைய அறிவு பேரறிவு. இதை நம்ம படிச்சிருக்கோம். நாம பார்க்கிற நட்சத்திரங்களும் கோள்களும் சூரியனும் சந்திரனும் பூமியும் மிக துல்லியமாக இயங்குதே. இது இயக்கிறதுக்கு ஒரு பேரறிவு இருக்கணுமா இல்லையா? எந்த ஒன்றை இயக்கணும்னாலும் அறிவு தானே இயக்கி கொண்டிருக்கிறது. அறிவு இல்லாட்டி அது சரியா இயங்காது இல்லை. ஒரு வண்டி ஓட்டிட்டு போறாங்க, எது இயக்குகிறது? அந்த அறிவு தான் இயக்குது. அந்த அறிவு சரியா இல்லாட்டி வண்டியை கீழே மேல போடுறாங்க, ஏதோ ஒரு பக்கம் போய் முட்டுறாங்க. நீங்க ஒரு சப்பாத்தி போடுறீங்க, சரிதானா? சிலர் அந்த சப்பாத்தியை ரொம்ப சாஃப்டா நல்லா சாப்பிட்ற மாதிரி பண்றாங்க. அப்ப எது அந்த இதா மாறுது அப்படின்னா உங்களோட அறிவு தான் அதை மாத்துது. அதை சரியா சாஃப்டா போட தெரியாதவங்க கிட்ட போய் நீங்க சப்பாத்தி கொடுத்தீங்கன்னா கல்லு மாதிரி போட்டு. அப்ப எதுதான் எல்லா பக்கம் முன்னிலையா இருக்குதுன்னா அறிவு தான் இருக்குது. ஒரு அணு இயங்குறதுல இருந்து மனித மனம் இயங்குறது வரைக்கும் எல்லாத்துக்கும் அடிப்படை அறிவு தான். இந்த அறிவு எங்கிருந்து வந்ததுன்னா இறைநிலையிலிருந்து வந்தது. திருக்குறள்ல ஒரு குறள் இருக்கு, எல்லாரும் நல்லா மனப்பாடம் பண்ணிக்குவோம். எப்பொருள் எத்தன்மைத்து ஆயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. எந்த பொருள் எந்த தன்மையில் இருந்தாலும், சரிங்களா, அந்த பொருளினுடைய மெய்ப்பொருளை காண்பது அறிவு. அப்ப எந்த பொருளை எடுத்து நம்ம பிரித்து பார்த்தாலும் நமக்கு என்னதான் இருக்குது கடைசியா? சுத்த வெளிதான். சுத்த வெளிதான் அந்த பொருளாக மலர்ச்சி பெற்றிருக்கிறது. இதை பத்தி நமக்கு நல்லா தெரியும். அப்ப சுத்தவெளி எப்படி இருக்கிறது? பேரறிவுடையதாக இருக்கு. அப்ப அந்த அறிவை அறிய வேண்டும். எதை கொண்டு? அறிவை கொண்டு. அறிவை கொண்டு அறிவை அறிய என்று மகரிஷி சொல்வாங்க. அறிவை கொண்டுதான் அந்த அறிவை நீங்க அறிய வேண்டும். வேற எதை வச்சு அறிய முடியாது. மனதை கொண்டுதான் மனதை ஆய்வு செய்ய வேண்டும் இல்லையா? அது போல முள்ள முள்ளால் எடுப்பது போல இங்க அறிவை கொண்டு அறிவை அறிய, நம்முடைய அறிவை கொண்டு நம்முடைய அறிவையே அறியறதுக்கு, நானே என்னை அறிவதற்கு. இந்த இடம் கொஞ்சம் நுட்பமான இடம், கொஞ்சம் கவனிங்க. ஏன்னா இந்த நிலை நோக்கி நீங்க பயணிக்கணும். அது பயணிக்கிறதுக்கு உங்களுக்கு சில ப்ராசஸ் பண்ணணும். அதை இப்ப நீங்க கொஞ்சம் தீவிரமாகவும் பண்ணணும். அப்ப இறை ஆசிரியருடைய முக்கியமான தகுதி நாம் இறை உணர்வு பெற்றவர்களாக இருக்க வேண்டும். அதை நோக்கி தீவிரமாக பயணிப்பவர்களாக இருக்க வேண்டும். சரிங்களா? அப்போ அந்த இறை உணர்வு பெறுவதற்கான நுட்பத்துல ஒரு பெரும் நுட்பத்தை உங்களுக்கு சொல்றோம். அதாவது இறையாற்றல் அறிவாக இருக்கிறது. அறிவேதான் தெய்வம் என்றார் தாயுமானார். அறிவேதான் தெய்வம் என்று மகரிஷி ஸ்ட்ராங்கா சொல்றாங்க. தெய்வத்தினுடைய தன்மை அறிவு. இப்ப அறிவு வேற தெய்வம் வேற அல்ல. தெய்வமே அறிவாக இருக்கிறது, அறிவே தெய்வமாக இருக்கிறது. அந்த அறிவு தான் எல்லா பொருட்களுக்குள்ளும் இருக்கிறது. அது இல்லாத இடமே கிடையாது. எல்லா பொருளிலும் அணு இருக்கிறது, அணுவுக்கு அறிவு இருக்கிறது. பூமிக்கு அறிவு இருக்கா இல்லையா சொல்லுங்க? சரியா? பூமிக்கு அறிவு இருக்கு, சூரியனுக்கு அறிவு இருக்கு, சந்திரனுக்கு அறிவு இருக்கு, ஆடு மாடு நாய்க்கு அறிவு இருக்கா இல்லையா? இருக்கு. நம்மகிட்ட இருக்கு.
சரிங்களா? அறிவு இல்லாத இடமே கிடையாது. இன்னும் ஒரு படி மேல போனா அறிவு தான் எல்லாமாகவும் இருக்கிறது. சரி, அறிவு தான் எல்லாமாகவும் இருக்கிறது. அப்ப அந்த அறிவை நான் அறிய வேண்டும். ஏன்னா நானாகவும் அந்த அறிவு தான் இருக்கிறது. அப்ப அறிவை அறிய, அறிவை கொண்டு, அறிவை கொண்டு அறிவை அறிய, ஐம்புலன் அறிவை உயிரில் அடக்கியும் ஒடுக்கியும், ஐந்து புலன்கள் மூலமாக வெளியே சென்று கொண்டிருக்கிற அறிவை தியானத்தின் மூலமாக உயிரில் அடக்கியும் ஒடுக்கியும் என் மேன்மை உணர்ந்திட, மெய்ப்பொருள் ஆகி என் மேன்மை உணர்ந்திட மெய் விளக்க தவம் மேற்கொள்ளப் போகின்றேன். இது மகரிஷி எழுதியிருக்காங்க இந்த கவியை. அறிவை கொண்டு அறிவை அறிய ஐம்புலன் அறிவை உயிரில் அடக்கியும் ஒடுக்கியும் என் மேன்மை உணர்ந்திட, மெய்ப்பொருள் ஆகி என் மேன்மை உணர்ந்திட மெய் விளக்க தவம் மேற்கொள்ளப் போகின்றேன். இப்ப தியானத்தினுடைய நோக்கம் என்ன? என்னுடைய அறிவை கொண்டு அந்த அறிவை நான் அறிய வேண்டும். அப்ப அந்த அறிவு அறிவை அறியக்கூடிய நிலையைத்தான் முக்தி நிலை என்று, ஞான நிலை என்று சொல்றோம். இப்ப நான் பேசுவதை நீங்கள் அறிந்து கொண்டிருக்கிறீர்கள். என்னுடைய படத்தை நீங்க கண்களால அறிந்து கொண்டிருக்கிறீர்கள். இப்படி நம்ம ஒவ்வொரு பொருளையும் உள்ளிருக்கிற அறிவு மனம் என்ற படர்க்கை நிலையாகி பார்க்கிறது, கேட்கிறது. மனம் 10 படிநிலைகள் இயங்கும்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? தேவை, உணர்ச்சி, உணர்ச்சி, தேவை, முயற்சி, செயல், விளைவு, அனுபவம், அனுபவம், ஆராய்ச்சி, தெளிவு, முடிவு என்று 10 விதமாக இந்த அறிவு மனமாக 10 படிகள்ல செயல்படும். நமக்குள்ள இருக்கிற அறிவு தான். இப்ப உங்களுக்கு பசி அப்படின்னு வந்துருச்சுன்னா ஒரு உணர்ச்சி வருது. மணி 1:30 ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், பசிங்கிற ஒரு உணர்ச்சி வருது. அப்ப இது எதுதான் சொல்லுது? அந்த அறிவு தான் சொல்லுது. இந்த உடம்புகள்ல செல்கள்ல தேவை இருக்குதுப்பா அப்படின்னு பசிங்கிற ஒரு உணர்ச்சியா அந்த அறிவு தெரிவிக்குது. அந்த உணர்ச்சியை நிறைவு செய்யணும், அதுக்காக ஒரு தேவை வேணும். என்ன தேவை? சாப்பாடு தேவையா இருக்கு. அப்ப அந்த சாப்பாடை அடையிறதுக்கு நான் ஒரு முயற்சி எடுக்கணும். இந்த அறிவு என்ன பண்ணுது? உணர்ச்சி வந்துருச்சு, தேவை என்னன்னு தெரிஞ்சிருச்சு, அதை அடையிறதுக்கு ஒரு முயற்சி எடுக்குது. முயற்சி மனதின் மூலமாக எடுக்கிறது. சரி, நான் போய் கடைக்கு போய் சாப்பிட்றேன், இல்லாட்டி வீட்டுக்குள்ள இருந்து கொண்டு வந்ததை சாப்பிட்றேன். முயற்சி எடுக்க ஒரு செயல் நடக்குது. நான் எந்திரிச்சு போய் டிஃபன் பாக்ஸ் எடுத்து அல்லது கடையில வாங்கிட்டு வந்து உட்கார்றேன். விளைவு என்ன? சாப்பிட்றதுக்கு ஆரம்பிக்கிறேன், பசி உணர்வு நீங்கி விட்டது, துன்பம் போய் மனதுக்கு நிறைவு இன்பம் வந்துருச்சு.
விளைவு வந்துருச்சா? ஒரு உணர்ச்சி, அதை தொடர்ந்து தேவை, முயற்சி, செயல், விளைவு, 5. அப்போ எனக்கு ஒரு அனுபோகம் வருகிறது. அதை சாப்பிட்றப்ப எனக்கு பயங்கர டேஸ்டா இருக்கு, அல்லது கொஞ்சம் சரி சுமாரா இருக்கு, ஏதோ ஒரு அனுபோகம் அந்த பிரசன்ட்ல உங்களுக்கு நீங்க அனுபவிக்கிறது. இப்ப இந்த பேச்சை நீங்க இப்ப என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னா அனுபோகித்து கொண்டிருக்கிறீர்கள். இது ரொம்ப நல்லாவும் இருக்கலாம், நார்மலா இருக்கலாம், மொக்கையாவும் இருக்கலாம், இல்லையா? சரிதானே? அப்ப இந்த இது அனுபோகம். இப்ப பிரசன்டில் நீங்க உணர்ந்து கொண்டிருப்பது அனுபோகம். சரி, அங்க சாப்பிட்டு முடிச்சாச்சு, சரிங்களா? இப்போ சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் உங்களுக்கு ஒரு அனுபவம் வந்தது. என்ன அனுபவம்? இன்னைக்கு வச்ச சாம்பார் சூப்பரான சாம்பார், இதே மாதிரி நம்ம போய் வீட்டுல வைக்க சொல்றீங்களா? நினைக்கிறோமா? அப்ப உங்களுக்குள்ள ஒரு அனுபவம் ஆயிடுச்சு. இது வந்து சாதாரணமா எல்லா உயிர்களுக்குமே இந்த 7 ஸ்டேஜ் இருக்கு. ஒரு ஆடு மாடு நாய்க்கு என்ன ஆகும்? உணர்ச்சி வரும், சாப்பிட்றங்கிற தேவை வரும், முயற்சி எடுக்கும், செயல் செய்யும், விளைவு வரும், அனுபவம் அனுபவிக்கும், அனுபவம் உள்ள இருக்கும். ஆனால் அடுத்த ஒரு 3 நிலை இருக்கு பாருங்க. ஆராய்ச்சி, தெளிவு, முடிவு. இந்த 3 மனிதனுக்கு மட்டுமே உரியது. எந்த உயிர்களும் ஆராய்ச்சி பண்ணாது. நேற்றுக்கு போய் சரவண பவன்ல சாப்பிட்டோம், போன வாரம் அன்னபூர்ணால சாப்பிட்டோம். அன்னபூர்ணால வந்து ரேட்டு கம்மியா இருந்தது, சரவண பவன்ல ரேட்டு கொஞ்சம் அதிகம். உண்மையா சொல்லல, உங்க மனம் கால்குலேட் பண்ண ஆராய்ச்சி பண்ணும். ஏன்னா அன்னபூர்ணா வந்து நல்லா டேஸ்டா கொடுத்துருந்தாங்க. சரி, சரவண பவன் ரேட்டு அதிகம், அதே சமயம் டேஸ்ட்டும் கம்மியா இருந்தது, சரிங்களா? ஆனா இந்த அன்னபூர்ணால வந்து கொஞ்சம் க்ரௌட் அதிகமா இருக்குது. நம்ம போனோம்னா ரொம்ப லேட் ஆகுது. இதுக்கு சரவணபவன் போனோம்னா டக்குன்னு கொஞ்சம் சாப்பிட்டு போயிடலாம். இது கொஞ்சம் பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கமா இருக்கு, அது கொஞ்சம் தூரமா இருக்கு, சரிங்களா? இப்படி எல்லாம் நம்ம மனசு என்ன பண்ணுது? ஆராய்ச்சி பண்ணுது. இப்படி பலமுறை பண்ண ஒரு அனுபவத்துல முடிவு எடுக்குது, ஆராய்ச்சி, அதுல ஒரு தெளிவு வருது. இனிமேல் இந்த இடத்துக்கு போனா இங்கதான் போய் சாப்பிட்றதுப்பா, இங்கதான் நமக்கு கரெக்டா இருக்குது அப்படின்னு ஒரு முடிவு எடுக்கிறோம்ல. இல்ல இந்த கடைக்கு போவே கூடாதுப்பா அப்படின்னு முடிவு எடுக்கிறோம்ல. ஒரு ஆராய்ச்சி பண்றோம், சிந்திக்கிறோம் நம்ம அறிவை கொண்டு. அப்ப ஒரு தெளிவு வருது, அதுல ஒரு முடிவு எடுக்கிறோம். இந்த ஆராய்ச்சி, தெளிவு, முடிவு தான் மனிதனுடைய சிறப்பு. அப்ப இது அத்தனையாவும் எதுதான் வேலை செய்யுது? நம்முடைய அறிவு தான் வேலை செய்கிறது. அறிவு தான் இத்தனை பண்ணுது. ஒரு உணர்ச்சியை அதுதான் வெளிப்படுது, தேவை, முயற்சி, செயல், விளைவு, அனுபவம், அனுபவம். அதுக்கப்புறம் அது அறிவுல தான் ஆராய்ச்சி பண்றோம்.
அப்ப அதுதான் ஒரு தெளிவுக்கு வந்து ஒரு முடிவு எடுக்கிறது. அப்ப அனைத்தையும் செய்து கொண்டிருப்பது அறிவு தான் அப்படிங்கிறது நீங்க புரிஞ்சுக்கணும். அனைத்தையும் செய்து கொண்டிருப்பது அறிவு தான். அப்ப அந்த அறிவு அப்படின்னு ஒண்ணு இல்லைன்னா எந்த இயக்கமே இருக்காது. யோசித்து பாருங்க, ஒரு அணுவுக்குள்ள அறிவு இல்லைன்னா அந்த அணு எப்படி இயங்கும்? தாறுமாறா இயங்கும், இல்லாம போயிடும். ஒரு பூமிக்கும் சூரியனுக்கு அறிவு இல்லைன்னா ரெண்டு மோதி இல்லாம போயிடும். அப்ப எல்லாவற்றிற்குள்ளும் அறிவு உள்ள இருந்து வழி நடத்தி கொண்டிருக்கிறது, காத்து கொண்டிருக்கிறது. ஹார்ட் இயங்குதா, அதுக்கு ஒரு அறிவு இருக்கு. நுரையீரல் மூச்சு இழுத்து இழுத்து விடுதா, அதுக்கு ஒரு அறிவு இருக்கு. கண்ணு பாக்குதா, அதுக்கு ஒரு அறிவு இருக்கு. காது கேக்குதா, அதுக்கு ஒரு அறிவு இருக்கு. அப்ப எல்லாமே அறிவினுடைய செயல்தான் அப்படிங்கிறது நீங்க புரியும். அப்ப நான் என்ன பண்ணணும்? என்னை நான் அறிய வேண்டும். அதான் சொல்றார் திருமூலர், தன்னை அறிய தனக்கு ஒரு கேடும் இல்லை. தன்னை அறிய, தன்னுடைய அறிவை அறிய தனக்கு ஒரு கேடும் இல்லை. தன்னை அறியாமல் தானே கெடுகின்றார். இதை அடிக்கடி நம்ம சொல்லணும். தன்னை அறியும் அறிவை அறிந்த பின், இப்ப யார் அறிகிற அறிவு நமக்கு வரணும்? தன்னை அறியக்கூடிய அறிவு வரும். அப்ப அந்த தன்னை அறிதல் எங்க நிகழும் அப்படின்னா, நீங்க தியானத்துலதான் அதை நிகழ்த்த முடியும். ஏன்னா தான் இருப்பது உள்ள, நீங்க வெளியில மற்ற பொருளை அனுபவிப்பது போல உங்களை வெளியில அனுபவிக்க முடியாது. ஏன்னா நீங்கள் இருப்பது, உங்கள் அறிவு இருப்பது உள்ள. அப்ப உள்ளே சென்றால்தான் நாம் நம்மை உணர முடியும். ஓடி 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 உட்கலந்த ஜோதியை, அது எங்க இருக்குது? உள்ளே இருக்கிறது. ஓடி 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 உட்கலந்த ஜோதியை நாடி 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 நாட்களும் கடந்து போய் வெளியில போய் வெளியில போய் தேடுறோம். இறைவனை நாடி நாடி செல்கிறோம். அவன் இருப்பானா பாப்போமா? நாடி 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 நாட்களும் கடந்து வாடி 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 மாண்டு போன மாந்தர்கள் வாடி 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 மன கஷ்டப்பட்டு கவலைப்பட்டு மாண்டு போன மாந்தர்கள் கோடி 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 எண்ணிறந்த கோடியே. எத்தனை கோடி பேர் இந்த உலகத்துல தோன்றி. இப்ப எல்லாருக்கும் அந்த இலக்கு இருக்குது, ஞாபகம் வந்திருக்கும். பட் அதை அடையிறதுக்கான வழிமுறை சரியா தெரியும். அப்ப அதைத்தான் மகரிஷி அவங்க அந்த தவம் என்ற ஒரு விஷயத்தை நமக்கு கொண்டாந்து கொடுக்குறாங்க. ஏன்னா நீங்க இன்னும் தவத்தில் ஆழமாக ஈடுபட வேண்டும்.
தவத்துல இப்ப நம்ம போயிட்டு இருக்கிற ஸ்பீடெல்லாம் பத்தாது, சரிங்களா? நல்ல தவத்துல உயர்ந்த நிலையை நம்ம வந்து உணரணும். அதுக்கு என்ன பண்ணணும்? தொடர்ந்து நம்ம தவம் பண்ணணும். ஆழ்நிலை தவங்கள் தொடர்ந்து பண்ணணும். நீங்க சுயமா உட்கார்ந்து தவம் பண்ணணும். ஒரு ஆடியோ போட்டு பண்றதெல்லாம் ஆரம்ப காலத்துக்கு ஓகே, சரிங்களா? பட் நீங்க உங்களுக்குள்ள போய் உங்களை உணரணும் அப்படின்னா ஆடியோ சப்போர்ட் பண்ணாது. நீங்க உங்களுக்குள்ள போகணும். அது நீங்களா உட்கார்ந்து தவம் பண்ணணும். அந்த ஆர்வம் வரணும் முதல்ல, சரிங்களா? அப்ப அந்த தவம் எதற்காக அப்படின்னா அறிவை அறிவதற்காகத்தான் தவம். இப்ப எதை எதையோ அறிஞ்சு பிரயோஜனம் இல்லை அன்பர்களே, நாம் நம்மை அறிவதற்கு தான் முழு பலன். அதனாலதான் சொல்றாரு, அறிவை அறிய, அறிவை கொண்டு அறிவை அறிய ஐம்புலன் அறிவை உயிரில் அடக்கியும் ஒடுக்கியும் மெய்யுணர்வாகி என் மேன்மை உணர்ந்திட மெய்விளக்க தவம் மேற்கொள்ள போகின்றேன் என்று மகரிஷி சொல்றார். இந்த வரிகளை கூட நீங்க ரெகுலரா தவம் பண்றப்ப சொல்லி பாருங்களேன். நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் மௌனம் 30 நாள் இருக்கிறப்போ தான் இந்த கவியவே நான் படிக்கிறேன். அதுக்கு முன்னாடி ஞானக்களஞ்சியம் படிச்சுட்டு இருக்கிறேன். பட் இந்த கவியை நான் அது வரைக்கும் படிச்சது இல்லை. சரி, மகரிஷி அந்த மௌனம் இருக்கிறப்ப தானே நிறைய நேரம் கிடைக்கும் நமக்கு. அப்ப டெய்லி ஒரு 2 மணி நேரம் படிக்கிறதுக்குன்னு ஒதுக்கிடுது. அப்ப மகரிஷி என்னென்னவெல்லாம் கவிகள் கொடுத்துருக்காங்க எல்லாத்தையுமே நம்ம ஒரு முறை படிச்சு பாத்திரணும். எந்த கண்ணோட்டத்துல மகரிஷி கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு படிச்சுட்டு வரப்பதான் தவத்தை பற்றி ஒரு முழுமையான கவிகளை எழுதியிருக்காங்க. அதுல தொடக்க கவியே இதுதான், எதுக்கு நான் தவம் செய்ய போகிறேன், இது தெரியணும் நமக்கு, சரிங்களா? உடல் ஆரோக்கியமோ மன அமைதியோ பொருளாதார மேம்பாடோ உறவுகள் இணக்கமோ தவத்தால வரும், இல்லை என்று சொல்லல. பட் தவத்தினுடைய நோக்கம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நாம இறை உணர்வை பெறுவதுதான். அதனாலதான் சொல்லியிருப்பாரு, அகத்தவத்தின் பொருள் கண்டு அதன் மேன்மை உணர்ந்திடுவீர், அகத்தவமோ உயிரினிலே அறிவை ஒடுக்கும் பயிற்சி. அகத்தவம் என்பது என்ன? நம்ம உயிர், உயிருக்குள்ள என்ன இருக்கு? அறிவு இருக்கு. சொல்லுங்க. உருவத்திடை உந்தன் பாட்டுல உடலுக்குள் உயிரை, உயிருக்குள் உள்ள மெய்ப்பொருளை அறிவாய் காட்டி என்று படிக்கிறீங்களா, பாடுறீங்க. இந்த உருவத்துக்குள்ள உயிரை காட்டினார் குரு, உயிருக்குள்ள உள்ள மெய்ப்பொருளை அறிவாய் காட்டி. அப்ப அந்த மெய்ப்பொருள் ஆகிய அறிவு எங்க இருக்கிறது? என் உயிருக்குள்ள இருக்கிறது.
அப்ப அந்த உயிருக்குள்ள சென்று நான் என்ன பண்ணணும்? அந்த அறிவை உணர வேண்டும். அகத்தவத்தின் பொருள் கண்டு அதன் பெருமை உணர்ந்திடுவீர். அகத்தவமோ உயிரினிலே அறிவை ஒடுக்கும் பயிற்சி. உங்க அறிவை வெளியில, இந்த மனம் என்பது அறிவினுடைய வெளிப்பாடு தான், சரிங்களா? அப்ப அந்த அறிவு மனதின் மூலமாக வெளியே சுற்றி கொண்டு மற்றதை அறிந்து கொண்டு இருக்கிறதே தவிர எனக்குள்ள என்னை அறிவதற்கான முயற்சியில அது பெரிதா ஈடுபடலை இவ்வளவு காலம். இப்பதான் நம்ம கொஞ்சம் ஈடுபட்டு இருக்கிறோம். அப்ப நீங்க அது கொஞ்சம் தீவிரப்படுத்தணும். நிறைய தியானங்களை பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஏதோ ஒரு தியானத்தை பிடித்து கொண்டு ஆழமா நீங்க தொடர்ந்து பண்ணிக்கொண்டே இருக்கணும். அப்படி நீங்க செய்யும் போது உங்க உயிருக்குள்ள நீங்க டிராவல் பண்றதுக்கு ஆரம்பிப்பீங்க. உயிருக்குள்ள டிராவல் பண்ணி போகும்போதுதான் மெய்ப்பொருள் உணர்வை நம்மால பெற முடியும். அகத்தவம், அதை பத்தி ஒரு பெரிய கவியை இருக்கு. நம்மளுக்கு அந்த கவியை மனப்பாடத்துல வரும்னு நினைக்கிறேன். வரலைனாலும் அதை நம்ம கண்டிப்பா அதை உங்களுக்கு அனுப்புறோம், நீங்க சும்மா படிச்சு பாருங்க. அந்த தவத்தை பத்தி ஒரு 16 வரி எழுதியிருப்பார். அகத்தவம் நமக்கு அன்பு நெறிய இயல்பாக்கும், அகத்தவம் நமக்கு வந்து குடும்ப வாழ்வை சிறப்பிக்கும். ஃபைனலா சொல்றது என்ன சொல்வார்னா, அகத்தவம் தான் இறை வழிபாடு அனைத்திலும் ஒரு சிறந்த முறை என்று முடிச்சிருவார். அகத்தவமே இந்த இறை வழிபாடு, உயிர் வழிபாடு, அது அனைத்திலும் ஒரு சிறந்த முறை அகத்தவம் தான். ஆக்சுவலா நீங்க தவம் பண்றது வேற, சாமி கும்பிடுறது வேறேன்னு நினைக்காதீங்க, சரிங்களா? நீங்க சாமி கையெடுத்து கும்பிடுறதுனோட அடுத்த லெவல் நீங்க தவம் பண்றது, சரிங்களா? இறை வழிபாட்டிலேயே ஒரு சிறந்த முறை எது? தவம் செய்வது. உண்மையாலுமே தவம் தான் இறை வழிபாடு. நீங்க யோசித்து பாருங்களேன். இப்ப சாமி கோவிலுக்கு போறீங்க, அங்க ஒரு சிலையை பாக்குறீங்க, உங்க கண்ணிலிருந்து காந்த ஆற்றல் அந்த சிலை மேல போய் படுது. பட்டோன்னையும் அங்கிருந்து அதை அப்படியே திரும்பி அந்த போட்டோவை எடுத்துட்டு வந்து உங்க கண்ணுக்குள்ள காமிச்சு, கண்ணுக்குள்ள இருந்து மூளைக்குள்ள அந்த படம் காமிக்குது. அப்பதான் உங்க கண்ணுக்கு வந்து உங்க உணர்வுக்கு வந்து தெரியுது, ஆமா இது ஒரு முருகர் சிலை அல்லது விநாயகர் சிலை என்று அது தெரியுது. அது எங்க தெரியுது? உங்களோட மூளை பகுதியில தான் தெரியுது. அப்ப நீங்க அந்த போட்டோவை எங்க பாக்குறீங்க? உங்களுக்குள்ளதான் பாக்குறீங்க. இது ஒரு நுட்பமான சயின்ஸ். இப்ப நான் பேசுறேன்ல, நீங்க எங்க கேக்குறீங்க? காதுல கேட்கிறோம் அல்ல ஸ்பீக்கர்ல கேட்கிறோம், நீங்க பேசுறது கேட்கிறோம்னு நினைக்கிறீங்களா? அப்படி கேட்கல.
இங்கிருந்து வந்த சப்த அலை இந்த லேப்டாப்ல வந்து இதுல இருந்து உங்க செல்போன் வழியா வெளியே வருது, உங்க காதுக்கு பக்கத்தால. உங்க காதுல இருந்து ஒரு அலை வருது, இந்த ரெண்டு அலையும் மோதுது. சரிங்களா? மோதும் போது இது கொஞ்சம் செலவாகுது. அப்ப இந்த அலையினுடைய அந்த செலவு தன்மை அப்படியே என்ன ஆகுது, உள்ள போய் உங்க மூளைக்குள்ள இந்த மாதிரி அவர் பேசுறார் அப்படின்னு அந்த உணர்வு தெரியுது. அப்ப எங்கதான் நீங்க கேக்குறீங்க? உங்களுக்குள்ளதான் கேக்குறீங்க, உங்களுக்குள்ளதான் பாக்குறீங்க. அப்ப அந்த இறைவனை எங்க பாக்குறீங்க? கோயிலுக்கு போய் கோயில் அங்க பாக்கல, அங்க இருக்கிற இறைவனை நீங்க உங்களுக்குள்ளதான் பாக்குறீங்க. சரிங்களா? அப்ப அங்க போய் எதுக்காக கண்ணை மூடுறீங்க? அப்படியே நிக்கிறோமா? எதுக்காக? நீங்க கண்ணை மூடி நிற்கும் போது அந்த உருவம் காட்சியாகுதா? காட்சியாகுது. அப்ப உருவம் எங்க பாக்குறீங்க? உங்களுக்குள்ள பாக்குறீங்க. இப்ப கண்ணை மூடி கடவுளை நினைங்க, கடவுள் எல்லாம் வர்றாரா இல்லையான்னு பாருங்க. அப்ப எங்க வர்றாரு? உங்களுக்குள்ளதான் வர்றாரு. சரிங்க. அறிவு மனமாக இயங்கும் போது அங்க பார்த்து அது பதிவு பண்ணி அதுக்கப்புறம் போய் கொஞ்ச நேரம் உட்காந்து அந்த உருவத்தை நினைத்து தியானம் செய்யுங்கன்னு சொன்னாங்க. கரெக்டா? அந்த உருவத்தை நினைத்து தியானம் செய்யுங்கன்னு சொன்னாங்க. இப்போ நீங்க உருவத்தை கடந்து அரூபத்தின் மேல தியானம் செய்யறதுக்கு முயற்சி பண்றீங்க. இது எவ்வளவு பெரிய விஷயம். உருவ தியானம் நல்லதுதான், இல்லை என்று சொல்லல. ஒரு அடிப்படையில தொடக்கத்திற்கு குழந்தைகளுக்கு ரொம்ப சிறந்தது உருவ தியானம் அல்லது ஒளி தியானம், மந்திர தியானம், இதெல்லாம் ஓகே. பட் உருவம் கடந்து, ஒளி கடந்து, சப்தம் கடந்து, மூச்சை கடந்து நீங்க உயிர் மேல தியானம் பண்றது பெரிய விஷயம். அப்ப அந்த அகத்தவத்தை நாம் சரியாக செய்ய வேண்டும். அகத்தவத்தால் அனைத்துயிர்கள் அருநட்பை பெற்றிடலாம் மகரிஷி சொல்றார். அகத்தவத்தால் அனைத்துயிர்கள் அருநட்பை பெற்றிடலாம். அகத்தவம் தீவினை அழிக்கும் ஒரு கருவின்னு சொல்றார். தீவினைகளை அழிக்கக்கூடிய ஒரு கருவி. அப்போ அந்த அகத்தவத்தை நீங்க ஆழ்ந்து நம்ம செய்து வரும்போது நமக்கு என்ன நிலை வரும்? அந்த உயிருக்குள்ள இருக்கிற அறிவை, மெய்ப்பொருளை உணரக்கூடிய ஒரு தன்மை நம்ம எல்லாருக்கும் வரும். சரிங்களா? அதுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய இன்னொரு மிகப்பெரிய விஷயம்தான் தற்சோதனை என்று சொல்லுவோம். இப்போ நான் உங்ககிட்ட கேட்கிறேன், உள்ள இருக்கிறீங்க, நீங்க தான் இருக்கிறதுலயே இப்போ the best team வந்து நீங்க இல்லையா? IAP 3B இருக்கிறதுலயே அதிக ஸ்ட்ரென்த்து, ரொம்ப நல்லா
Recording in progress.
ஓகே, நெட்வொர்க் கட் ஆயிடுச்சு, மன்னிக்கணும். சரி, அப்போ அந்த தியானத்துல நாம உயர்ந்த நிலை அடையணும் அப்படிங்கிறத ஒரு முக்கியமான விஷயமா நாம ஒரு இலக்காக எடுத்து செயல்படணும். குறிப்பாக இறை ஆசிரியரா இருக்கிறவங்க, ஏன்னா நம்ம என்னதான் தத்துவத்தை மக்களுக்கு போதித்தாலும் நாம் அந்த தவத்துல ஆழமா போய் ஒரு உணர்வை பெறல அப்படின்னா அது மக்களுக்குள்ள பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தாது. சரிங்களா? ஒரு விஷயத்தை நம்ம உணர்ந்து பேசுறதுக்கும் உணராம